நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
எனக்கு வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருந்தது அந்த சமயம். ஆனால் நிறைய கேள்விங்களுக்கு உண்மையான பதில் என்னது, எப்படி, எங்கேன்னு எனக்கு கிடைக்கல. உதாரணமாக சொல்லணுன்னா, கடவுள் ஒத்தரா, நிறைய கடவுளுங்களா, இல்லாட்டி உண்மை என்ன? பல பேரை கேட்டால் பல மாதிரி சொல்கிறாங்க. ஆகவே உண்மையான விஷயம் என்னது, எங்கே நம்ம சத்தியத்தை தேடலாம், எங்கே யாராவது எனக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கொடுக்கலாம், இந்த மாதிரி நீண்ட காலமாக நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் பிரம்மகுமாரிஸில் வந்த உடனே அங்கே நிறையா செய்தி விஷயங்கள் சொன்னாங்க. அது எனக்கு சரின்னு தோணிச்சு, உண்மைன்னு கூட தோணிச்சு. அதுக்கப்புறம் இதுதான் நான் இத்தனை நாள் தேடிக்கிட்டே இருந்தேன்னு அதுவும் எனக்கு புரிஞ்சது. அதனால இங்கேயே நான் இருந்தால் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் படிக்கலாம், இங்கேயே இருந்தால் எனக்கு நிறைய விஷயங்கள் நான் இத்தனை நாள் தேடிக்கிட்டே இருந்தேன் அங்கே கிடைக்கும்னு இந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்தேன்.
நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது எது?
இப்போ பாருங்க, பிராமண வாழ்க்கை என்ன, அது ஒரு வேற மாதிரி ஒரு வாழ்க்கை கிடையாது. இயற்கையாக நேச்சுரலாக எந்த ஒரு முயற்சி செய்யாமல் அன்பாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நமக்குள்ளேயே ஒரு உற்சாகம் உண்டாக்குறது, இது இயற்கையாக நமக்குள்ளே இருக்கணும். இப்போ என்னன்னா, இந்த காலத்தில் கலியுகத்தில் மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சின்ன விஷயத்தை பெருசாக்கி அதில் ஒரு சண்டை சச்சரவுகளை புகுந்து இந்த மாதிரி எல்லாம் வேண்டாத விஷயத்தில் வர்றாங்க. ஆனால் பிரம்மகுமாரிஸில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, யார் எப்படி இருந்தாலும் உங்களோட விஷயம், உங்கள் மனதில் இருக்கிற விஷயம், உங்கள் எண்ணங்கள் உங்களுக்கு சொந்தம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இருக்கலாம். ஆகவே நீங்கள் தான் இப்போ பார்க்கணும், உங்களுக்கு எப்படி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுமா, இல்லாட்டி அங்கே இங்கே அந்த தவறு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் திருப்தி இல்லாமல் இருக்கலாமா, உங்களுக்கு என்ன வேணும், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. அப்படின்னா இது கேட்டவுடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது. காரணம், நம்ம அங்கே இங்கே பார்த்தா, புறநோக்கத்தில் பார்த்தா நிறைய விஷயங்கள் நமக்கு அது சரியில்லைன்னு தோணும். பிறகு ஏன் அவங்க செய்கிறாங்கன்னு தோணும். பிறகு நம்ம அவங்க சொல்லலாமா சொல்லக்கூடாதா, கரெக்ட் பண்ணலாமான்னு இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மனதில் போட்டுக்கிறோம். இப்போ வந்து பார்த்தாலும் பார்க்காத மாதிரி இருந்துட்டு நமக்குள்ளே சந்தோஷமாக இருந்தால் அவங்களுக்கு நல்ல வாழ்த்துகள் கொடுக்கலாம், ஆசீர்வாதம் கொடுக்கலாம், அன்பாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சா சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம், இல்லாட்டி நல்ல எண்ணங்களே வச்சுருந்தாவே போதும். இந்த பாயிண்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
உங்களுடைய சொந்த வாழ்க்கை அல்லது சேவையில் பாபாவின் துணையை நீங்கள் அனுபவம் செய்ததை பற்றி கூறுங்கள்.
அனுபவங்கள் நிறைய இருக்குது பாபாவோட. கண்ணுக்கு தெரியாத பகவான் நம்ம பக்கத்திலே இருக்காரு. கண்ணுக்கு தெரியாத பகவான் எப்போவுமே கூப்பிட்டா வந்துடுவார். கண்ணுக்கு தெரியாத ஒரு பகவான் அவர் வந்து நம்ம நல்ல எண்ணங்கள் வச்சிருந்தா, நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தா, அவருக்கு நம்ம வந்து புகழ் தேடணும், அவரே தான் நம்ம நினைக்கணும், அவர் தான் மிக உயர்ந்தவர்னு இந்த மாதிரி தூய்மையான எண்ணங்கள் இருந்தால் நம்ம மனதில் நிச்சயமாக அவர் வந்து உதவி செய்வார். ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். நான் Bali யில் இருக்கேன். Bali னா இந்தோனேஷியாவில் இருக்கேன். அவங்க பாஷை தான் நான் பேசுகிறது. அங்கே தான் நான் சேவை செய்துக்கிட்டே இருக்கேன். எல்லாம் காஸ் எல்லாம் மாதிரி பாடமெல்லாம் அவங்க பாஷையிலே தான் நான் சொல்கிறேன். ஒரு நாள் டாடி ஜான்கி என்கிட்ட சொன்னாங்க, உன்னோட கட்டடம் வந்து சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெரிய கட்டடமாக செய்யின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு வந்து அந்த சமயம் பணம் இல்லைங்க. இன்னொரு கட்டடம் கட்டணுன்னா, இன்னும் கொஞ்சம் அந்த இருக்கிற கட்டடத்தை பெருசாக்கணுன்னா கையில் பணம் இல்லை. அப்போ ஒரு தாமதம் செய்தேன். என்ன செய்யறது, டாடி சொல்கிறாங்க சரின்னு சொல்கிறதா இல்லையான்னு இருந்தது ஒரு சந்தேகம். அப்போது டாடி ஜான்கி என்னோட எண்ணங்கள் அவங்க வந்து தெரிஞ்சு கொண்டு அவங்க சொன்னாங்க, நான் உனக்கு முதல் கொஞ்சம் பணம் தர்றேன் மதுபன்ல இருந்துன்னு. ஒரு சின்ன என்வலப்பில் ஒரு கொஞ்சம் பணம் தான் தந்தாங்க. அந்த கட்டடத்தை கட்டணுன்னா நிறைய பணம் வேணும். ஆனால் அவங்க கையில் கொடுத்த பணம் ரொம்ப கொஞ்சம். ஆனால் எனக்கு ஒரு தைரியம் வந்தது. மதுபன்ல இருந்து பகவான் கிட்டே இருந்து சீனியர் சிஸ்டர் தாதி ஜான்கி கிட்டே இருந்து இந்த சின்ன பணம் பெரிய பணம் ஆகும்னு தைரியமாக அந்த கட்டடத்தை கட்டண தொடங்கினேன். எப்படி பணம் வந்தது, அது எப்படி அந்த பணமெல்லாம் நான் தீர்த்து கட்டுனேன்னு எனக்கே தெரியல. கட்டடம் ஒரு வருஷத்துக்குள்ள கட்டி முடிஞ்சாச்சு. இதுதான் பகவானோட ஒரு உண்மையான ஒரு ஆசீர்வாதம். உண்மையான ஒரு பகவான் இருக்காரு, நமக்கு தைரியம் இருந்தால் அவர் நிச்சயமாக உதவி செய்வார். நம்ம சொன்ன பேச்சு கேட்டால் நிச்சயமாக உதவி செய்வார். நல்லதுக்கு நம்ம செய்யணும்னு இருந்தால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழி காட்டுவார். இதனால தான் எனக்கு இந்த மாதிரி நிறைய பரீட்சைகள் வர வர வாழ்க்கையில் பகவான் உண்மையாகவே இருக்காரு, நம்ம பக்கத்திலே இருக்காரு, கூப்பிட வேண்டாம், ஒரு நினைவு வாங்கன்னு சொன்னால் வந்துடுவார். அப்போது எனக்கு இன்னும் நாள் போக போக அந்த தைரியம், அந்த நம்பிக்கை, அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு சந்தோஷம், இதெல்லாம் பெருகிக்கிட்டே இருக்கு பாருங்க.
பிரகாஷ்மணி தாதியோட உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்?
உண்மையை பார்க்க போனால் எனக்கு டைரக்ட் அவங்களோட கனெக்ஷன் எனக்கு கிடையாது. காரணம், நம்ம ஏஷியா பசிபிக்கில் டாடி ஜான்கி தான் நமக்கு பெரியவங்க. அப்போ டாடி பிரகாஷ் மணியை முரளி கிளாஸில் பார்க்கறது, எங்கேயாவது பார்த்தா ஓம் சாந்தி சொல்லுறது. ஆனால் எனக்கு என்ன தோணிச்சுன்னா, அவங்க உண்மையாகவே ஒரு தாயார். தாயாருன்னு என்னங்க, யாரையும் பார்த்து வேண்டாம், இது சரியில்லை, இது தவறு, இப்படி நீங்கள் உடுத்திருக்கீங்க, இப்படி நீங்கள் பேசுகிறீங்க, எங்கே போகிறீங்கன்னு அந்த எண்ணங்கள் அவங்கக்கிட்ட இல்லவே இல்லை. யாரை பார்த்தாலும் என்னோட குழந்தை, என்னோட அன்பு குழந்தை, என்னோட இனிமையான குழந்தை, என்னோட கண்மணின்னு அந்த மாதிரி அவங்க வந்து எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. அப்போ நான் நினைக்கிறது, நம்ம யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது, எப்படி இந்த மாதிரி விசுவாசமாக சந்தோஷமாக எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, இவங்க உண்மையாகவே உலகத்துக்கே தாயாருன்னு எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை வந்தது.
நிர்மலா தீதியுடனான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஓ, நிர்மலா தீதின்னா அவங்க ரொம்ப டிட்டாச்ட், ரொம்ப டிட்டாச்ட். அப்போ நான் அவங்கக்கிட்ட ஒரு நாள் சொன்னேன், தீதி நாலா பக்கமும் எனக்கு பிரச்சனை, இவங்க என்ன நிந்தனை செய்கிறாங்க, அவங்க எனக்கு பணம் கொடுக்கல, இவங்க வந்து உதவி செய்கிறேன்னு சொன்னாங்க போயிட்டாங்க, இந்த பிரச்சனை இருக்குது, இது இருக்குது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சிநேகிதர் யாருமே இல்லை, பயமாக இருக்குது, இதை தனியாக இந்த ஊரில் இருக்கேன்னு நான் சொன்னேன். அப்போ அவங்க வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் பயப்படுற, நீ சிவசக்தி அன்னு சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தையே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சிவசக்தின்னா என்னங்க, கடவுளே உங்கள் பக்கம் இருக்கிற பொழுது எந்த ஒரு விஷயந்தான் சமாளிக்க முடியாது. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை. ஆகவே டிடி நிர்மலா ரொம்ப ஒன்றும் பேச மாட்டாங்க, ரொம்ப ஒரு புத்திமதி சொல்ல மாட்டாங்க, சின்னதாக சுருக்கமாக ஏதாவது சொல்லிடுவாங்க, அது மனதில் அப்படியே இருக்கும். இவங்க தான் டிடி நிர்மலா.
தற்போதைய உங்களுடைய முயற்சி என்ன?
முயற்சின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த மாதிரி நான் முயற்சி செய்யணும், இதுக்காக நான் இருக்கணும், இதுக்காக நேரத்தை ஒதுக்கி வைக்கணும், இதுக்காக நான் யோகத்தில் உட்காரணும், அப்படி வேண்டாங்க. அது வந்து இயற்கையாகவே ஒரு முயற்சி செய்யணும்னா அந்தந்த சமயம் அப்பப்போ நம்ம வந்து நமக்குள்ள என்ன மாதிரி எண்ணங்கள் இருக்கு அதை நம்ம வந்து குணப்படுத்தணும். உதாரணம், இப்போ யாரோ சென்டரில் ஏதோ திருடிடுறாங்க, பெரிய பொருள் தான் திருடுனாங்க. அப்போ எனக்கு முதலோட ரியாக்ஷன் என்னதுன்னா கோவம். 20 வருஷமாக அவங்க படிக்கிறாங்க, சென்டர்லேருந்து திருடுனாங்க, கோவிச்சுக்கணும், வர வேண்டாம்னு சொல்லணும், அந்த ஒரு எண்ணம் தான் முதல் வந்தது. அப்போ நான் நினச்சேன், பாபாவாக இருந்தால் என்ன சொல்லுவார், போகட்டும், சின்ன விஷயம் பெருசாக்காத, நீ சொன்னா ஏசுனா பேசுனா அவங்க வராமல் இருந்துடுவாங்க, அப்போ வெளியில் போனால் இன்னும் நிந்தனை செய்வாங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் நஷ்டம் இருந்தால் அது பெரிய ஒரு விஷயம் கிடையாது, மன்னிச்சிடுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, சாதாரணமாக இருந்துடுங்க. சரி மனமே, என்னோட மனம் வந்து இப்படி இருக்கு, ஆனால் பாபா உங்கள் மனம் இப்படி சொல்லுறது, சரி உங்களுக்காக நான் சிரிக்கிறேன், உங்களுக்காக ஏற்றுக்கொள்கிறேன், உங்களுக்காக நான் எல்லாம் செய்கிறேன்னு. அப்போ நம்ம வந்து நம்மளை அந்தந்த சமயம் எங்கெங்கே ஒரு சூழ்நிலை வருதோ, நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் இருக்கோ, அப்போ பாபா என்ன சொல்லுவார் அதை நம்ம பார்த்து அந்த மாதிரி இருந்தால் எல்லாமே சரியாகும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க எடுத்துக்கிறவங்க திருடுறவங்க இருக்காங்க, ஆனால் நான் அதை கண்டுக்கொள்ள, நான் அவருக்கு வந்து அந்த விஷயம் அவருக்கு அதை வந்து செய்யக்கூடாதுன்னு அந்த எண்ணம் அவருக்கு வரல. அந்த பழக்கத்திலேயே அவர் இருந்து இருந்து சின்ன வயசுல இருந்தே இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்காரு. அப்போ ஒரு நாள் அவர் திருந்துற வரைக்கும், அவர் மாறுற வரைக்கும் நான் வந்து பொறுமையாக இருக்கணும். பாபா இதுதானே சொல்கிறாரு, நமக்காக எத்தனை வருஷம் பாபா காத்துட்டு இருக்காரு, எவ்வளோ பொறுமையாக இருக்காரு. அப்போ சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து நான் பெருசாக ஆக்குனா அது சரி வராது, சென்டர் வேற ரொம்ப கஷ்டத்தில் வந்துடும். ஆகவே சென்டரோட மதிப்பை நம்ம காப்பாற்றணும், நம்ம சுய மதிப்பையும் காப்பாற்றணும். ஸ்டூடெண்ட்ஸ் வர்றவங்க அவங்களுக்கும் நம்ம ஒரு மாதிரி மரியாதை கொடுக்கணும். அவங்க படிக்க தானே வந்தாங்க. சில பேர் கூடி சீக்கிரமாக எல்லாம் தெரிஞ்சு கொள்ளுவாங்க, சில பேருக்கு அவங்க சன்ஸ்காரம் வந்து அவ்வளோ கிராஸாக அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவங்களால மாற்றணுன்னா கூட முடியாது. ஆகவே அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நம்ம தான் பொறுமையாக இருக்கணும்.
தாயார் அண்ணா இதுதாங்க, பகவான் அண்ணா இதுதான். பகவான் நமக்கு தாயார் தந்தை.
ஆத்ம உணர்வினை எவ்வாறு பயிற்சி செய்கிறீர்கள்?
இது ஆத்ம அபிமான், ஆத்ம உணர்வில் இருக்கிறது. அது திடீர் திடீர்னு வராதுங்க. நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இத்தனை நாளும் இத்தனை பிறவிங்களுக்கு நம்ம உடம்பு உணர்வுலேயே வந்துட்டோம். நான் எனக்கு என்னோடன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ ஒரு கூடி சீக்கிரமாக நான் ஆத்மான்னு சொல்கிறது அது வராது. இன்னைக்கு வரைக்கும் நான் 40 வருஷமாக பிரம்மகுமாரிஸா இருக்கேன், 35 வருஷமாக சென்டரில் வேற இருக்கேன். ஆனால் எனக்கு என்ன தெரியும்னா, ஏதாவது ஒரு பிரச்சனையா ஏதாவது ஒரு பயிற்சி எனக்கு தெரியாமல் இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறது, பகவான் என்னோட இருக்காரு, அது நிச்சயமாக ஒரு நாள் அது வர்றோம், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் அந்த முயற்சியில் வெற்றியை அடைந்தேன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு நேரம் கொஞ்சம் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் என்னோடய ஃபீலிங். ஒரு ஒரு நேரம் அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாமல் இருக்கும், நான் விட்டுடுறது. ஏன்னா பகவான் எதுக்காக வந்தார்? நமக்கு சொல்லித்தர டீச்சர். ஒரு வருஷத்தில் டீச்சர் எல்லாமே சொல்லித்தர முடியுமா? இத்தனை வருஷம் நம்ம இந்த பௌதிக பாடத்தை நம்ம படிக்கிறோம், 15 வருஷம் 20 வருஷம் நம்ம படிக்கிறோம். இது ஆன்மீக படிப்புன்னா எத்தனை பிறவியோட தவறு ஒரே ஒரு சின்ன ஒரு பிறவியில் நம்ம மாறணும்னா முடியாது. ஆனால் நம்பிக்கை இருக்கணும். சரி, நான் சம்பூர்ணமாக ஆயிடுவேன், நிச்சயமாக எனக்கு தெரியும், இதுதான் என்னோட நோக்கம், குறிக்கோள். ஆனால் என்னால் நம்பிக்கை இருக்குது, நான் கவலைப்படலை, சந்தோஷமாக இருக்கேன். அப்படி நானே எனக்கே நான் ஆதரவு சொல்லணும், எனக்கே நான் எனக்கு மருந்து கொடுக்கணும், நானே எனக்கு டாக்டர், நானே எனக்கு பேஷண்ட், இப்படி தான் பாருங்க நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம பாரத்தில் வரக்கூடாது. இது இயற்கை. இயற்கை கடவுளுக்கும் தெரியும், பகவானுக்கு தெரியும், பாபாவுக்கு தெரியும். தெரிஞ்சுதானே நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆகவே ஏன் பயப்படணும்? பகவான் இருக்கிற பொழுது பயம் ஏன்?
யோகாவின் போது தங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட அனுபவம் ஏற்பட்டுள்ளதா?
நிறையங்க. நான் உண்மையாக பார்க்க போனால் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், டீச்சர் வேலை செய்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் லெக்சராக இருந்தேன். பிறகு லாயருக்கு வேற படித்தேன். ஆனால் அந்த படிப்பில் நான் எவ்வளோ படித்து எவ்வளோ நான் லெக்சர் செய்தாலும் உண்மையை பார்க்க போனால் எனக்கு எதுவுமே தெரியாது. கோபம் வந்தால் கோவிச்சுக்குவேன், பிடிக்காம இருந்தால் காட்டிடுவேன், சட்டு சட்டுன்னு பேசுவேன், எமோஷன்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி நான் ஒரு மனிதனாக இருந்தேன். இப்போ பாபா சொல்கிறாரு, அதெல்லாம் கூடாது, யோசிச்சு பாரு, என்ன செய்யணும், எப்படி செய்யணும், மாறணும்னு. அப்போ நான் நினைப்பேன், வயசு 40 ஆச்சு, எப்படி நான் மாறுறதுன்னு. இப்போ எனக்கு வயசு 82. ஆனால் இப்போ நான் பார்க்குற பொழுது அந்த காலத்தின் நான், இந்த காலத்தின் நான் பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. அது எங்கே வந்தது, எப்படி வந்தது, எங்கே எவ்வளோ வந்தது அன்னு நான் நினைக்கிற பொழுது தெரியாது எனக்கு எப்போன்னு. ஆனால் பார்க்குற பொழுது முந்தியெல்லாம் நான் இப்படி இருந்தேன், சே அது வந்து மூடத்தனம், இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கு, இதுதான் சரி, இதுதான் உண்மை. பகவானே பாபா, நீங்கள் உண்மையாகவே உயர்ந்த உயர்ந்த என் நாயகன். அப்பதான் எனக்கு தெரிகிறது. ஆனால் அவர் வந்து என்ன செய்கிறாரு, நம்மளை ஜோடிக்கிறாரு. அப்போ ஒரு மனைவின்னா என்ன, ஒரு ஒரு கிராமத்திலேருந்து ஒரு பெண்ணை எடுத்து அவங்களுக்கு எந்த ஒரு படிப்பு எந்த ஒரு மரியாதையும் தெரியாது. ஆனால் அவங்கள திருமணம் செய்துட்டு அவங்கள ஜோடிக்கிறாரு. இப்படி பேசணும், இப்படி நடக்கணும், இப்படி சாப்பிடணும், இப்படி சிரிக்கணும், இப்படி மன்னிக்கணும், இப்படி பார்த்துக்கணும்னு அப்போ என்னை ஜோடிக்கிறாரு. அப்போ தானே நான் உண்மையான ஒரு நாயகியை மாற முடியும். அவர் என்னோட நாயகன்.
இப்போ ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் உடனடியாக பதில் சொல்லணும். உங்களுடைய பதில்கள் ஒரே வார்த்தையாகவோ அல்லது ஒரு சின்ன வாக்கியமாகவோ இருக்கலாம். மதுபன் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
குடும்பம்.
பாண்டவ் பவனில் உள்ள 4 தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
பாபாவோட குடிசை.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
சிநேகிதர்.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
தைரியம்.
தீதி நிர்மலா.
டிட்டாச், பற்றற்ற ஒரு மனிதர்.
ஜானகி தாதிஜி.
சக்தி.